ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திடீரென அந்நியனாக மாறிய சீமான், சற்றும் எதிர்பாராத விசிக மற்றும் பாமக, மிரட்சியில் ராமதாஸ் மற்றும் திருமாவளவன். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவருடைய அரசியல் ஆரம்ப காலத்துல இருந்தே அந்நியன் மாதிரி தான் செயல்படுவார். முக்கியமான கட்சிகளான திமுக, அதிமுக, பாஜக மற்றும் காங்கிரஸ்க்கு எதிராக அவருடைய அரசியல் அப்படிங்கிறது அந்நியன் பாணியில தான் இருக்கும். ரொம்பவே அக்ரஸிவா தான் இவர்கள் எல்லாம் எதிர்கொள்வார். ஆனா எப்பவுமே அம்பியாக தான் ராமதாஸையும் திருமாவையும் கைக்கொள்வாரு. அந்த அளவுக்கு விசிக மற்றும் பாமகன்னு வந்துட்டா புலி மாதிரி பாய்ந்து கொண்டிருந்த சீமான் அவர்கள் பூனை மாதிரி பம்மிடுவாரு. அப்படிதான் அவருடைய அரசியல் கடந்த காலங்களில் இருந்திருக்கு. இது நாம் தமிழர் தம்பி தங்கைகளுக்கே மிகப்பெரிய அளவு கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தும். ஏன்னா தமிழ் சமூகத்தை பிளந்து பிரிக்கிற சாதிய அடையாளத்தோடு அரசியல் நடத்தக்கூடிய இவர்களையும் சீமான் அவர்கள் எப்போதும் உயர்வா பேசுறாரு அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனா சீமான் அவர்கள் இந்த விடயத்துல பறையர் மற்றும் வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகள் நமக்கு முழுமையாக வரணும் அப்படின்னா இவர்களுக்கு எதிராக நம்ம ஒரு சாஃப்ட் கார்னர் தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் தான் இருந்தார். ஆனா சமீப காலமாக பல அரசியல் ஆய்வாளர்கள் சீமானுக்கு இவர்கள் இருவரையுமே கடினமா ஹார்ட்கோரா எதிர்த்தாதான் இவர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய தவறுகள் மக்களுக்கு புலப்படும், அதன் காரணமாக அவர்களை விட்டு நம்ம பக்கம் மக்கள் வருவாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவை கொடுத்திருக்காங்கிறது தெரியுது. அதன் காரணமாகவே திடீர்னு சீமான் அவர்கள் அம்பியாக இருந்தவர் அந்நியனாக உருவெடுத்திருக்கிறாரு. முக்கியமா இந்த இரண்டு கட்சிகளையும் நேற்றைய தினத்திலிருந்தே சீமான் அவர்கள் அடித்து பொளந்து எடுத்திருக்காருன்னே சொல்லலாம். முக்கியமா விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேல சீமான் அவர்களுக்கு கொஞ்சம் அதீதமான கோபம் இருக்குங்கிறது தெரியுது. ஏன்னா மேடையில திருமாவளவன் இருக்கும்போதே சீமானுக்கு எதிராக கவிதைகள் வாசிப்பதுமா விடுதலை சிறுத்தைகளும் வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு எதிர்வினைய சீமான் அவர்களும் ஆற்ற தொடங்கிட்டாரு. சோ விடுதலை சிறுத்தைகளை மட்டும் அடிச்சா சரி வராது, பாமகவையும் சேர்த்தே அடிக்கணுங்கிற ரேஞ்சில தான் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவா மதுவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய திமுகவுடனே இருந்து கொண்டு நீங்க மதுவுக்கு எதிரான மாநாடு நடத்துனீங்கன்னா மக்கள் என்ன முட்டாளாங்கிற கேள்வி வச்சிருக்காரு. அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரான பாஜக கூடவே இருந்து கொண்டு நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு கேக்குறீங்கன்னா வன்னிய மக்களை என்ன மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கறதான் பாமகவுக்கான சீமான் கேள்வியா இருக்கு. சோ இவன் அனைத்தையுமே சற்றும் எதிர்பாராத பாமக மற்றும் விசிக தரப்பு கொஞ்சம் ஆடி போயே இருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு நாட்களாக ஒரு சாஃப்ட் கார்னரை கொண்டு அரசியல் செய்த சீமான் அவர்கள் இனி எவனுக்கும் சாஃப்ட் கார்னர் கிடையாதுங்கிற ரேஞ்சில எல்லாரையுமே போட்டு பொளந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. சோ அவர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தவறான அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறது வன்னியர் மற்றும் பறையர் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவு புலப்படும். இதன் காரணமாக அவர்கள் அந்த சாதி அடையாளங்களை விட்டு தமிழர்களாக ஒன்றிணைய வருவாங்க அப்படிங்கறதான் சீமான் அவர்களுடைய இப்போதைய கால்குலேஷனா இருக்கு. இது நிச்சயமாகவே அவருக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கறதான் பெரும்பாலான அரசியல் ஆய்வாளர்களுடைய கூற்றாவும் இருக்கு. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல சாதி மதங்களை கடந்து தமிழர்களா அனைத்து சமூக மக்களும் ஒன்றிணையணும். அதுக்கு முதல் படியாக பெரும்பான்மை சமூகங்களாக இருக்கக்கூடிய வன்னியர்களும் பறையர்களும் பெரும்பான்மையா நாம் தமிழர் கட்சி பின்னாடி வரணும் அப்படிங்கறதுதான் உலக தமிழருடைய எண்ணமா இருக்கு. நன்றி, வணக்கம்.